தருணத்துல இந்த தருணத்துல மகர ராசியுடைய பயிற்சி பலன்களை பத்தி நாம இந்த தொடர்ல சிந்திக்கிறதா இருக்கும். மகர ராசிக்கு பாத சனி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். ஜென்மத்தில இருந்து இரண்டாவது வீட்டுக்கு போறார். ஆஹ் இப்ப என்ன பலன்களை அனுபவிக்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, பாதி ஒரு அறுபது பர்சன்ட் சுப பலன்களையும் நாற்பது பர்சன்டேஜ் நாற்பது சதவீதம் அசுப பலன்களையும் நீங்க சந்திக்க இருக்கீங்க. நீங்க செய்யக்கூடிய எல்லா விதமான காரியங்களையும் ரொம்ப நிதானமா ஒண்ணுக்கு பத்து முறை, ரெண்டு முறை எல்லாம் ஒண்ணுக்கு பத்து முறை செய்ய எல்லா காரியத்தையும் செய்யணும்னு சொல்லி அன்போட கேட்டுக்கிறேன். இந்த தருணத்துல நிறைய விதமான குடும்பத்துல புது முயற்சிகள், புது ஆஹ் திருமணம், புது உறவுகளை அமைச்சுக்கிறது, புதுவிதமான ஆஹ் காரியங்களை செய்துக்கிறது, ஆஹ் மனைவிக்கு ஒரு உங்களுடைய மனைவிக்கோ இல்லை ஆஹ் உங்களுடைய உறவுக்காரவங்களுக்கோ யாருக்கோ ஒரு கடமைகளை செய்யறதா இருந்தா கூட அந்த கடமைகளை வந்து யோசிச்சு சரியா ஒண்ணுக்கு பத்து முறை இதனால நல்ல பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத பத்திலாம் யோசிச்சு நல்ல விதமா செயல்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா மகராசி நேயர்கள் வரக்கூடிய காலங்கள்ல அவங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான சங்கடங்கள்ல இருந்தும் நீங்க தப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சு, இந்த வழிபாடை இறை வழிபாட்டை ரொம்ப தீவிரமா இது வரைக்கும் நீங்க இறை வழிபாட்டு மூலியமா தான் தப்பிச்சு வந்துட்டு இருந்தீங்க. இனிமேல வரக்கூடிய இரண்டரை வருடம் காலங்கள் ரொம்ப இன்னும் தீவிரமா இறை வழிபாட்டை பண்ணின்னு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வரக்கூடிய எல்லா விதமான சங்கடங்கள்ல இருந்தும் உங்களை இறைவன் காப்பாற்ற ரட்சிப்பார் அப்படிங்கிறத தெரிவிச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.